Matrathin Kural. நிறைய பேருக்கு அவங்க குறி வைக்கிற இலக்குகள் வெறும் கனவாகவே இருக்கும்போது ஒரு சிலரால் மட்டும் அவங்க தேர்ந்தெடுக்கிற இலக்குகள் எல்லாத்தையும் எப்படி அடைய முடியுது? இந்த சீக்ரெட் என்ன? நீங்க எந்த விதமான இலக்குகள் தேர்ந்தெடுத்தாலும் அது எல்லாத்தையும் அடையிறதுக்கு பிரையன் ட்ரேசி அவர்களால் எழுதப்பட்ட இந்த இலக்குகள்ன்ற புத்தகம் ரொம்ப உதவியா இருக்கும். நிறைய பேர் இந்த புத்தகத்தை படிச்சிருப்பீங்க, ஆனால் யாருமே ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த 12 டிப்ஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் இலக்குகள் எதுவாக இருந்தாலும் அதை உங்களால் நிச்சயம் அடைய முடியும். Number 1, choose a goal. முதல்ல ஒரு கோல் என்ன, உங்களோட கோல் என்னன்ட்டு ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்க. நம்மளால் இவ்வளோதான் செய்ய முடியும், என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறத முதல்ல நிறுத்துங்க. உங்களால் எதையும் செய்ய முடியும், எதையும் சாதிச்சு காட்ட முடியும். உங்கள் இலக்கா நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணலாம். உங்களோட ட்ரீம் ஜாப் என்ன இருக்கணும், உங்களோட கனவு இல்லம் எப்படி இருக்கணும், உங்கள் ரிலேஷன்ஷிப் எதிர்காலத்தில் எப்படி இருக்கணும், உங்கள் ஃபினான்ஷியல் பேலன்ஸ் எப்படி இருக்கணும், எல்லாத்தையுமே நீங்கள் உங்கள் கோலாக செட் பண்ண முடியும். முதல்ல ஒரு இலக்கை தீர்மானிங்க. Number 2, believe your goal. எதை நீங்கள் உறுதியாக நம்புகிறீர்களோ அது உங்கள் யதார்த்தமாக மாறும். உங்களுக்கு சரின்னு எது தோணுதோ அதை கோலாக நினைச்ச பின்னாடி அதை உங்களால் நிச்சயம் அடைய முடியும்னு முதல்ல நீங்கள் நம்புங்க. என்னால் எதையும் சாதிக்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு முதல்ல வேணும். அவன் இப்படி சொல்கிறான், என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, எனக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது, என்னை வீட்டில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி எதுவும் புலம்பாமல் உங்களை யார் நம்புனாலையும் உங்களை நீங்கள் நம்புறது தான் ரொம்ப முக்கியங்க. 100% நீங்கள் நினைக்கிற இலக்கை உங்களால் அடைய முடியும்னு நம்புங்க. 1% கூட சந்தேகம் இருக்கக்கூடாது. அப்படி சந்தேகமாக இருக்குன்ற பட்சத்தில், என்னால் இதெல்லாம் அடைய முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் சின்ன சின்ன கோலை முதல்ல நினைங்க, அதை அடையுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கோலை தீர்மானிங்க. ஒரு 1000 மைல் நம்ம ஒரு பயணம் நடக்கணும்னு வைங்களேன், நமக்கு எவ்வளோ மலைப்பாக இருக்கும், நம்மளால் இவ்வளோ தூரம் நடக்க முடியுமா நமக்கு தோணும். அதுவே ஒவ்வொரு அடியாக ஒவ்வொரு அடியாக தொடர்ந்து முன்னேறிட்டே போனோம்னா 1000 மைலையும் தாண்டி நம்மளால் முன்னேற முடியும். ஸோ சின்ன சின்ன கோலை அடைஞ்ச பின்னாடி பெரிய கோலை தீர்மானிங்க. Number 3, write it down. உங்கள் கோல் என்னன்னு ஒரு பேப்பர்லேயோ நோட்லேயோ எழுதி வைங்க. வெற்றியாளர்கள் நம்ம யாரெல்லாம் சொல்கிறோமோ அவங்க எல்லாரும் வாழ்க்கையில் என்ன அடையணும் அப்படின்னு நினச்சாங்களோ அது எல்லாத்தையும் எழுதி வைக்கிற பழக்கத்தை வச்சுருந்தாங்க. உங்கள் கோல் என்ன என்ன அப்படின்றத தெளிவாக எழுதி வைங்க. மொட்டையாக எழுதாமல் ரொம்ப டீட்டெயிலாக உங்களோட கரியர் எப்படி இருக்கணும், உங்களோட வீடு எப்படி இருக்கணும், ஒவ்வொரு அறையாக அதை டிஸ்கிரைப் பண்ணி எழுதுங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், உங்களோட பேங்க்கில் எவ்வளோ அமௌண்ட் இருப்பீங்க சேவிங்ஸில் வச்சுருக்கணும், எல்லாத்தையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக பொறுமையாக எழுதி வைங்க.
நம்ம மனசில் ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் தோன்றுதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அவ்வளோ எண்ணங்களையும் நம்மளால் நிறைவேற்றிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஸோ அவ்வளோ எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும்போது எது நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றத நம்ம ஆள் மனசுக்கு நம்ம பதிவு வைக்கிற ஒரு செயல் தான் இந்த பேப்பரில் எழுதுகிற மெத்தட். ஸோ நீங்கள் பேப்பரில் எழுதுகிற பின்னாடி உங்கள் கோலை நோக்கி ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய ஆக்ஷன் அந்த பேப்பரில் இருக்கிற எழுத்துக்கு ஒரு உயிர் கொடுக்குங்க. உங்கள் கோல் என்னன்றதை தெளிவாக ஒரு பேப்பரில் எழுதி வைங்க. Number 4, analyse your starting point. நம்ம இலக்குகளுக்கான துவக்க புள்ளி என்னன்றதை நம்ம அனலைஸ் பண்ணணுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு உடல் எடை அதிகமாக இருக்குன்னு வைங்களேன். உங்கள் உடம்பை குறைக்கிறது தான் உங்களோட இலக்காக இருக்குன்னா முதல்ல உங்கள் உடல் எடை என்ன இருக்குது இப்போதைக்குன்னு ஃபஸ்ட்டு நோட் பண்ணுங்க. அடுத்து ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன, அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, என்னென்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம், ஃபஸ்ட்டு டயட் என்ன ஃபாலோ பண்ணலாம், அதுக்கு அடுத்த செயல் என்னன்றதை அனலைஸ் பண்ணுங்க. Number 5, determine why you want that goal. நீங்கள் கோலை தீர்மானிச்ச பின்னாடி அந்த கோல் உங்களுக்கு கிடைச்சா என்னெல்லாம் சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், இந்த காரணத்துக்காக தான் நான் இந்த கோலை சூஸ் பண்ணுன்றதுக்கு காரணங்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த இலக்கை அடைஞ்ச பின்னாடி உங்களுக்கு என்னெல்லாம் சந்தோஷம் கிடைக்குன்றதை தெளிவாக யோசிச்சு பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு வைங்களேன். உங்கள் ட்ரீம் ஜாப் அடைஞ்ச பின்னாடி நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, உங்கள் ஃபேமிலி எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் உங்களை எப்படி பார்ப்பாங்க, நினச்சதை சாதிச்சிட்டான்னு சொல்கிற மாதிரி, இதெல்லாம் நீங்கள் உட்காந்து யோசிச்சு டீப்பாக யோசிச்சு பாருங்கள். Number 6, set your deadline. நீங்கள் நினைக்கிற கோலுக்கு அடையிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், இல்லை எவ்வளோ மாதம் ஆகும், எவ்வளோ வருஷம் ஆகும்னு ஒரு டெட்லைனை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இதை ஏன் செய்கிறோன்னா, நம்ம எந்த ஒரு டெட்லைனும் ஃபிக்ஸ் பண்ணாமல் வெறுமனே இருந்தோன்னா நம்ம கோலை நோக்கி எந்த ஆக்ஷனும் நம்ம போட மாட்டோம். ஸோ அடுத்த 6 மாதத்தில் நான் இதை முடிச்சிருக்கணும், அடுத்த 6 மாதம் என்னோடய எடையை நான் இவ்வளோ குறைச்சிருக்கணும், இந்த எடைக்கு நான் வந்திருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் எந்த கோல் எழுதுறீங்களோ அதுக்கு ஒரு டெட்லைனை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அந்த கோலை நோக்கி தொடர்ந்து ஆக்ஷனை போட ஆரம்பிப்போம். Number 7, identify the obstacle. உங்களுக்கும் உங்கள் கோலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய தடைகள் என்னென்னன்ட்டு கண்டுபிடிங்க. உங்களை உங்கள் கோலை அடைய விடாமல் உங்களை பின்னால் இழுக்கக்கூடிய காரணங்கள் என்னென்ன. ஆத்தர் என்ன சொல்கிறாருன்னா, 80% நம்ம மனசு தான் காரணம்னு சொல்கிறாங்க. நம்ம மனசு தாங்க முடிஞ்ச அளவுக்கு காரணம். ஏன்னா நம்ம இதை செஞ்சோன்னா அவன் என்ன சொல்லுவான், பக்கத்து வீட்டில் என்ன சொல்லுவான், நம்ம ஃபேமிலியில் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவார், இந்த மாதிரி மற்றவங்கள பற்றி யோசிச்சு யோசிச்சு நம்ம மனசு தாங்க நம்மளோட இலக்கை அடைய விடாமல் தடுத்துட்டு இருக்கு. வெறும் 20% தான் வெளிப்புற சூழ்நிலையும் மற்றவங்களும் காரணம்னு சொல்லி ஆத்தர் சொல்கிறாருங்க. ஸோ உங்களோட இலக்கை அடையிறதுக்கு தடையாக என்ன இருக்குன்றதை கண்டுபிடிங்க.
Number 8, determine the additional knowledge and skills you need. நீங்கள் இதுவரையும் சாதிக்காத ஒரு விஷயத்த சாதிக்கணும்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையே நடக்காத ஒரு புதிய ஒரு செயலை நீங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கணுங்க. ஸோ உங்கள் இலக்கை அடையிறதுக்கு தேவையான ஸ்கில்ஸ் என்னென்னன்ட்டு கண்டுபிடிச்சி நீங்கள் அதை டெவலப் பண்ண பாருங்கள். வெற்றியாளர்கள் எல்லாருமே அவங்க கரியருக்கு தேவையான எல்லா ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜையுமே அடைஞ்ச பின்னாடி தான் அவங்களோட இலக்கை அவங்களால அடைய முடிஞ்சது. ஸோ நீங்கள் எதை இலக்காக வைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜ் என்னன்றதை பார்த்து அதை முடிஞ்ச அளவுக்கு டெவலப் பண்ண ட்ரை பண்ணுங்க. Number 9, determine the people you need. என்னதான் நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும். ஸோ யாருடைய சப்போர்ட்டோ இல்லை யாருடைய ஹெல்ப் இருந்தால் உங்களோட இலக்கை ரொம்ப சுலபமாக அடைய முடியுன்றதை உட்காந்து யோசிங்க. அது உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக இருக்கலாம், உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், உங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் ஆஃபீஸில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், உங்கள் பாஸாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாங்க. யாரோட ஒத்துழைப்பும் யாரோட சப்போர்ட்டும் நமக்கு இருந்தால் நம்ம நினைக்கிற இலக்கை சீக்கிரம் அடைய முடியுன்றதை யோசிங்க. Number 10, make a plan. பிளான்னா சும்மா ஒரு பேப்பரில் எழுதிட்டு தூக்கி போடுறது, நானும் பிளான் போட்டேன்ற மாதிரி தூக்கி போடுறது கிடையாதுங்க. ஒரு ட்ரிப் போகிறேன்னு வைங்களேன், அந்த ட்ரிப்பு நம்ம எந்த ரூட் வழியாக போவோம், என்னெல்லாம் அங்கே பார்ப்போம், என்னெல்லாம் வாங்குவோம், என்னெல்லாம் பிளேசஸ் இருக்குது, என்னெல்லாம் ஃபோட்டோஸ் எடுப்போம், எல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம பிளான் பண்ணிட்டு தான் ஒரு ட்ரிப்பே போவோம். ஸோ அதே மாதிரி நம்ம இலக்கை அடையிறதுக்கும் நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடணும், இதில் எவ்வளோ அப்டக்கல்ஸ் வரும், இது எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணணும், இது எல்லாத்தையும் நோட் பண்ணி ஒரு பிளான் போட்டு வைங்க. Number 11, visualisation. உங்கள் இலக்கை நீங்கள் ஏற்கனவே அடைஞ்ச மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். டெய்லியும் முடிஞ்ச அளவுக்கு காலையில் இல்லை ஈவினிங் ஒரு 5 நிமிஷம் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து பொறுமையாக உங்களை ஆசுவாசப்படுத்தி உங்களோட இலக்கு என்ன, அதை அடைஞ்ச பின்னாடி நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக உணர்வீங்க, உங்களை சுற்றி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்போது அப்படின்றத பொறுமையாக கற்பனை பண்ணி காட்சிப்படுத்தி பாருங்க. அது முன்னாடி ஏற்கனவே நடந்த மாதிரி காட்சிப்படுத்தி பாருங்க. உங்களால் உங்கள் மனசில் ஒரு பொருளையோ ஒரு இலக்கையோ நினைக்க முடியுது அப்படின்னா நிஜத்துலையும் அந்த பொருளை கொண்டு வர முடியும். இதுதாங்க பிரபஞ்ச விதி. ஸோ ஏனோ தானோன்ட்டு செய்யற சொல்லிட்டாங்களே அப்படின்றதுக்காக செய்யாமல் தொடர்ந்து உணர்வு பூர்வமாக செய்யுங்க, நிச்சயம் மாற்றம் நடக்குங்க. Number 12, never give up.
என்ன நடந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, என்னோட இலக்கை அடையிற வரைக்கும் தொடர்ந்து நான் முயற்சி பண்ணுவேன். எந்த தடங்கள் வந்தாலும் என்னோட முயற்சியை நான் கைவிட மாட்டேன்னு உங்களுக்குள்ளேயே ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கோங்க. இதை ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் இலக்குகளுக்காக முயற்சி பண்ணுவாங்க, அது இது சொல்றாங்களே நமக்கு சப்போர்ட் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி பாதியிலே அந்த இலக்கை விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாமல் ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அதோட அப்டக்கல்ஸ்லாம் நோட் பண்ணிட்டு தொடர்ந்து உங்களோட எஃபர்ட்டை போடுங்க. எந்த சூழ்நிலையும் அந்த இலக்கை கைவிட்டாதீங்க. நான் சொன்ன இந்த 12 வழிமுறைகளையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்க நம்ப முடியாத மாற்றத்தை உங்க கண்ணாலேயே பார்ப்பீங்க. நீங்க தேர்ந்தெடுக்கிற இலக்குகள் சிறுசா இல்லை பெருசா இதெல்லாம் முக்கியம் இல்லை. எவ்வளோ பெரிய இலக்கா இருந்தாலும் இந்த 12 ஸ்டெப்ஸையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நான் என்னோட இலக்கை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நல்ல நேரம், நாளைக்கு நல்ல நாள், அடுத்த வாரம் நல்ல முகூர்த்தம் வருது, இந்த மாதிரி பார்த்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கே நல்ல நாள் தான். ஸோ நீங்கள் தள்ளி போடுறது பழக்கத்தை விட்டுட்டு இன்னையிலேருந்து எடுங்க. எடுத்து உங்களோட இலக்குகள் என்னன்றதை நோட் பண்ணுங்க. நோட்டும் பேனாவும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்க இலக்கை எழுதுங்க. கண்டிப்பா அதை நீங்க அடைஞ்சு காட்டுவீங்க. நீங்கள் வெற்றி பெற என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.